அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ராகி மாவு அடை செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை நம்ம ஊருக்கு போயிருந்தோம். ஊர்லேருந்து எட்டுன்னு வந்தோம். ஒரு கொஞ்சம் பெரட்டினோம், பெட்டல் செஞ்சோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் கீரை வந்து ஒரு ராகி அடை செஞ்சு சாப்பிட்டா சூப்பர் சூப்பராக ஹெல்த்தியான. அதாவது இந்த முருங்கைக்கீரையிலும் நமக்கு கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் ராகி மாவுலேயும் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து எலும்புகளுக்கு, எலும்பு நரம்பு இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு, ரொம்ப நல்லது. அதனால் நம்ம ஒரு அடை செய்ய போகிறோம். ஓகேங்களா? அது என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை நல்லா உடச்சி க்ளீனாக உருவிட்டு நம்ம கழுவி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி, பொடியாக நறுக்கிய பூண்டு, பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. கொஞ்சம் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். பழம் சேர்த்து பிசைஞ்சிடலாம். இப்போ உப்பு வந்து பாருங்கள், தேவையான அளவு போட்டாச்சு. கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. அடுத்து சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம்லாம் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போடலாம், பரவாயில்ல. சாம்பார் வெங்காயம் தான் போடணும்னு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கொத்தமல்லி. அதாவது இதில் வந்து மசாலா சில கூட குறைய சேர்த்துக்குவாங்க. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். வெங்காயம், உப்பு, காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு பூண்டு சேர்க்குறோம். இதில் வந்து சில வந்து கொத்தமல்லி சேர்க்க மாட்டாங்க, கருவேப்பிலை கூட சேர்க்க மாட்டாங்க. அது அவங்க விருப்பத்துக்கு அந்த மாதிரி. ஓகேங்களா? இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து முடிஞ்ச உடனே முருங்கைக்கீரை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நம்ம க்ளீனாக பிசைஞ்சிடலாம். நல்லா கட்டியாக நம்ம அடை செய்கிற அளவுக்கு ஒரு தோசை அளவோ இல்லை சின்னதாவோ செஞ்சுக்கலாம். அதுக்கு மாதிரி பிசைஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? தண்ணி வந்து ஒரு சொம்பு எடுத்துருக்கோம். இப்போ வந்து அரை சொம்பு ஊற்றிடலாம். அரை சொம்பு ஊற்றிட்டு தண்ணி நல்லா நம்ம பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது பத்தா போல் தான் ஒரு சொம்பு ஃபுல்லாமே ஊற்ற வேண்டியது இருக்கும். இதுக்கே பத்தலை, இன்னும் மாவு நிறைய இருக்குங்களா? ஓகேங்களா? அப்படியே மாவு கொஞ்சம் ஊற்றி, கீரை கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். இதுக்கு இந்த இவ்வளோ கொஞ்சமான மாவுக்கு வந்து இன்னும் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம் கீரை. சரி, நம்ம ஊர்லேருந்து எடுத்து வந்தோம் நிறைய கீரை இருக்கிறது, ஒரு கீரை அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து கீரை கொஞ்சம் அதிகமாக தான் ஆகிடுச்சு. சரி, ஓகே, இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வந்து பத்தலைங்க, நம்ம தண்ணி வந்து ஊற்றி ஊற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஒரு சொம்பு ஊற்றியாச்சு. அப்படியே க்ளீனாக பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போது மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் ஊற்றி க்ளீனாக அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு சொம்பு மாவு வந்து கரெக்டாக நம்ம அளவு வந்து பதம் கரெக்டாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு வேண்டியது. உருண்டை ஓட்டினா கரெக்டாக வரணும். இந்த அளவுக்கு உருண்டை ஓட்டினா கரெக்டாக இருந்தால் போதுங்க. இதை அப்படியே வச்சு அப்படியே க்ளீனாக வந்து ஒரு வாழை இலை இருந்தால் வாழை இலை போட்டு தடவை தட்டிக்கலாம். இல்லைன்னா வேறு தட்டு வச்சு அப்படியே க்ளீனாக தட்டிட்டு க்ளீனாக சூப்பராக வாழை இப்போ அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த அளவு இருந்தால் போதுமாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே மாவு சூப்பராக செய்தாச்சு. அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து அப்படியே சூப்பராக செஞ்சிடலாம். ராகி அடை. அதாவது எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து கேழ்வரகு மாவு அப்படின்னா தான் தெரியும். ஆனால் இப்போ வந்து வேறு ஊரெலாம் வந்து பார்த்திங்கன்னா ராகின்னு அதிகமாக ஃபேமஸ் ஆகிருக்கு. ஆனால் ராகி மாவு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் கேழ்வரகு மாவு அப்படின்னு தான் சொல்லுவோம். வேறு ஊரில் வேறு பேர் கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர். ஓகேங்களா? இப்போ இந்த அடை செஞ்சிடலாமா?
இதுக்கு இவ்வளோ சின்ன உண்டையாக எடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பருப்பில் வாங்கிட்டு வரோம் இல்லையா, கவரை போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கவரை பருப்பில் வாங்கிட்டு வரோம் இல்லையா, பருப்பு அரிசி வாங்கிட்டு வரும்போது நம்ம கவர் கொடுப்பாங்க. அந்த கவரை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இப்போ அந்த அடைக்கு ரெடி பண்ணிடலாம். உருண்டை வந்து ஊட்டியாச்சு. வந்து ஒன்றும் இல்லை, அப்படி சும்மா கையில் உங்களுக்கு சைஸ் தகுந்த மாதிரி கையில் அப்படி பெருசாக பண்ணிங்க. பெருசாக பண்ணிட்டு அப்படியே எடுத்து நம்ம தவாவில் போட்டு லைட்டாக எண்ணெயை விட்டு க்ளீனாக சுட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த சைஸ் தான் உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துங்க. அது செஞ்சு செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படி செஞ்சுருங்க. தவா வச்சாச்சுங்க, எண்ணெய் தோட்டாச்சு. இப்போ நம்ம ராகி அடை சுட்டுடலாம். ராகி அடை அப்படியே இந்த பேப்பரை எடுத்துங்க. பேப்பரை எடுத்துட்டிங்கன்னா அப்படியே க்ளீனாக வந்துடும். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த சைடில் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் வராது, கொஞ்சம் உடஞ்ச மாதிரி அப்படி இப்படி தெரியும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீ வந்து கம்மியாக வச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது மொத்தமாக இருக்கும். மொத்தமாக இருக்கிறதால கொஞ்சம் லேட்டாக வேகும். எண்ணெய் என்ன எண்ணெய் சைடில் விட்ருங்க. ஓகேங்களா? அது தீ கம்மியாக இருந்தால் ரொம்ப நல்லது. மொத்தமாக இருந்தால் லேட்டாக வேகும். அதனால் அப்புறம் தீ இதாகிடும். அதனால் அப்படியே வேகட்டும். போட்டுடலாங்க. ராகி அடை சூப்பராக அருமையாக வந்துட்டுருக்கு. ராகி அடை எடுத்துடலாங்க. லைட்டாக எண்ணெய் தடையிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்த மாதிரியே தாங்க அப்படியே எடுத்து போட்டுடலாம். இப்போது ஃபஸ்ட்டு எடுத்தது மேலே தான் எடுத்தது போல தான் பாருங்கள். அப்படியே கையில் எடுத்துடலாம். அப்படியே போட்டுருங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. போட்டு அப்படியே செய்யலாம் செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? போட்டால் லைட்டாக சுற்றி விட்டுரும். கொஞ்சம் எண்ணெய் தேவைன்னா நீங்கள் நெய் கூட செய்யலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? எண்ணெய் போட்டுங்க, இல்லை நெய் போட்டு. நான் எண்ணெய் தான் போட்டுருக்கேன். எப்படி ஆகுதோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். அப்படியே வேகட்டும். அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. திருப்பி நல்லா வெந்திருக்கு. அப்படியே எடுத்துகிட்டு பாருங்க. அதே போல் ராகி அடை செஞ்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையிலையும் சரி ராகி மாவுலையும் சரி இது ஈக்குவல் ச சமமான சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? செஞ்சு சாப்பிடும்போது உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும். அது எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடம்புக்கு மலச்சிக்கல் பிரச்சனை, இன்னும் பலவிதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அளவில் இந்த முருங்கைக்கீரையிலும் ராகி மாவுலையும் சத்து நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இது வந்து அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. இன்னும் பலவிதமான நன்மைகள் உண்டு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். கேழ்வரகு மா ராகி மாவுக்கும் நம்ம அதிகமாக செலவாக போகிறதில்ல, முருங்கைக்கீரைக்கு அதிகமாக செலவாக போகிறதில்ல. செஞ்சு சாப்பிடும்போது மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. செலவு கம்மி தான்.
சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக ரொம்ப நன்மைகள் தரக்கூடியது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே காய்ஸ், ஒரு இப்போதைக்கு ஒரு அஞ்சு ஆறு செய்திருக்கோம். ரெண்டு பேருக்கும் ஆள் ஒரு மூணு மூணு சாப்பிட்ற மாதிரி. இன்னும் இன்னும் நைட்டுக்கு ஒரு ஆறு செய்ய போகிறோம். அது வந்து மாவு மட்டும் இருக்குது பாருங்கள், இந்த மாவு வந்து இருக்குது. இந்த மாவு அப்படியே நைட்டுக்கு நம்ம செஞ்சு சாப்பிட்டலாம். ஓகேங்களா? இப்போ சூடாக ஒரு ஆறு மட்டும் செய்திருக்கோம். இது நைட்டுக்கு சாப்பிட்டலாம். இது சேர்த்து தான் ஆறு வரும். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக வருதுங்க ராகி அடை. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ் நீங்கள் மாமூலாக சட்னி சாம்பார் சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? இது வந்து உப்பு, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கோம். அதனால நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் சட்னி தான் வேணுன்னா அதுக்கு சூப்பரான ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை வே வேர்க்கடலை சட்னியோ அப்படின்னா இப்போ சட்னி கூட செஞ்சு சாப்பிடலாம் நீங்கள். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, அப்படியே எடுத்துடலாங்க இன்றைக்கி. சூப்பர் ஹெல்த்தியான. ஓகேங்களா? ராகி ஒரு ஆறு அடை செய்திருக்கோம். சூப்பராக அருமையாக இருக்குது. முருங்கைக்கீரைலாம் போட்டு சும்மா சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். அப்படியே சாப்பிட்டும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்றத. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், முருங்கைக்கீரை ராகி அடை சூப்பராக அருமையாக செய்திட்டோம். இது எல்லாருமே செய்யக்கூடியது தான், யாருக்கும் தெரியாது, எவ்வளோ தெரியாது, எல்லாரும் தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. தெரியலனா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க, சுடுங்க, சாப்பிடுங்க, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஒன்றும் இல்லை, அளவான தண்ணி ஊற்றி மசாலா போட்டோம்னா மசாலா போட்டு கலந்து அப்படியே சுடுறது. இது மாவு ஊறணும், லேட்டாக வைக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. செஞ்சு அப்படியே செஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். வேறு லெவல் மருத்துவ குணம். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மறக்காமல் அந்த இவ்வளோ செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிடுறது கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? நண்பர்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாரும் வீடியோ பார்த்தாலும் இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டன் ஐக்க பெல் ஐக்கான் பண்ணிங்க, ஒரு லைக்கை போட்டுருங்க. அதான் நான் போகிற வீடியோ ஒன் நோட்டீஸ் உங்களுக்கு வரும். Okay guys.